அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி ஆறு. உரு தோறு உயிர் தழைப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். தொடும்பொழுது எல்லாம் தலைவனின் உயிர் மீண்டும் மீண்டும் உயிர்ப்பு பெறுவதால் தலைவியின் தோள்கள் அமிர்தத்தால் செய்யப்பட்டுள்ளன. Since there is blossoming of life every time when the hero touches the heroine's shoulder, that shoulder is made up of அமிர்தம். இதற்கு என் துழிப்பா, தொடும்போது உயிர் தளிர்க்கும் பெண்ணின் தோள் அமுதம். தொடும்போது உயிர் தளிர்க்கும் பெண்ணின் தோள் அமுதம். சென்ற kural என்ன சொன்னாரு? விரும்பியதை விரும்பிய விரும்பியபடி கொடுக்கக்கூடிய அல்லது கேட்டது கேட்டபடி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு அட்சய பாத்திரம்தான் அந்த பெண்ணின் தோளை, மலரணிந்த கூந்தலையுடைய பெண்ணின் தோளை தழுவும் பொழுதெல்லாம் தலைவன் அந்த இன்பத்தை பெறுகிறான் அப்படின்னு சொன்னார். இப்ப அது அமிர்தமாக்கிட்டார். அட்சய பாத்திரத்துல என்ன வருது? சோறு வரலைங்க, அமிர்தம் வருது. பாற்கடலை கடைஞ்ச போது விஷமும் அமிர்தமும் வந்துதான். அந்த நஞ்சை எடுத்துட்டு அந்த அமிர்தத்தை எடுத்து உண்டவர்கள் எல்லாம் தேவர்கள். அவங்கெல்லாம் வந்து நீண்ட நாள் வாழ்கிறார்கள், சாகாவரம் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு புராண கதை சொல்லுது. அந்த அமிர்தம் பெண்ணினுடைய தோழா. ஏன்னா ஒவ்வொரு தடவும் தலைவன் போய் தலைவியினுடைய தோளை தழுவும் பொழுதெல்லாம் அவனுடைய உயிர் மலர்கிறது, அவனுக்குள் உயிர்ப்பு எழுகிறது அப்படின்னு ஐயன் சொல்றார். பல வேளைகள்ல வெளியில போய் அலைஞ்சு திரிஞ்சு வரக்கூடிய தலைவன், குடும்பத்துக்கு ஊதியம் ஈட்டி கொண்டு வரக்கூடிய குடும்ப தலைவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மனைவியிடம் அன்பாக பேசி, அல்லது மனைவி அவனிடம் அன்பாக பேசி, அவன் ஊர் சுத்திட்டுலாம் வந்திருக்கிறான், ரொம்ப பேர் அவனை திட்டிருப்பாங்க, ரொம்ப பேர் ரொம்ப பேர் அவனை வந்து நிறைய வேலை வாங்கியிருப்பாங்க, அவனை அவமானப்படுத்திருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு கோப்பை தேநீரை கொடுத்துட்டு அவன் அதை குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மெலிதாக சென்று அவனுடைய தோளை அவள் தழுவுகிறார். அவளுடைய தோளை அப்படி வந்த குடும்ப தலைவனும் தழுவுகிறான். அப்ப அந்த களைப்பெல்லாம் போயிடலைங்களா? அவனுக்குள்ள ஒரு உயிர்ப்பு மீண்டும் எழுமல்லவா? அடுத்த நாள் வேலைக்கு அவன் உயிர்ப்புடன் செல்லலாம் அல்லவா? அவங்க அப்படித்தான் திட்டுவாங்க, அவங்க அப்படித்தான் நம்மளை வந்து அவமானப்படுத்துவாங்க, அப்படித்தான் குறைஞ்சபட்ச ஊதியம் கொடுப்பாங்க. இருந்தாலும் என் மனைவிக்காக, என் குழந்தைகளுக்காக, என் இல்லத்துக்காக நான் வேலைக்கு சென்றே ஆக வேண்டும், சம்பாதித்தே ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு உறுதி, அந்த ஒரு மனத்திடம் அந்த தலைவனுக்கு அந்த தலைவியின் தீண்டுதலால், தலைவியின் தோளை இவன் தீண்டுவதால் ஏற்படுகிறது. அதனால அந்த அமிர்தம்ங்கிறது அந்த தலைவியினுடைய தோள் தான், தலைவியினுடைய உடல் தான். அதை தலைவன் தழுவ தழுவ அவனுக்கு அந்த உயிர்ப்பு மீண்டும் வர வர அவன் இந்த உலகில் மிக அதிக உந்து சக்தியுடன் உயிர் வாழ்வான் அப்படிங்கிற இல்லறத்தில் நல்லறத்தை அடிப்படையாக கொண்ட குறளாக இந்த குறளை ஐயன் படிச்சிருக்கார். அருமைங்க. உருதோறு உயிர்தழிப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.